சங்கத்தின் துணைத் தலைவர் ஆன்மீக பேராளி ஆன்மீக போராளி வராகி அம்மன் அருள் பெற்ற உபாசகர் திரு குமரகுருபரர் முத்துக்குமார சுவாமி ஐயா அவர்களின் ஜோதிட அருளுரையை நிகழ்த்த பணிவன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். இந்த பிரமிப்பான விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா அது எது அப்படின்னு சொன்னோம்னா நமது குருநாதர் சத்குரு ஞானவள்ளல் அவர்கள் தான். கரகோசை எழுப்பலாமே. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க பிரமிக்கிற விஷயங்கள் எது எதுவோ அது அதுவாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். ஆணை பார்த்து பெண் பிரமித்தால் பெண்ணுக்குள் ஆண் அடிமையாவான். அதே போல ஆண் பெண்ணை பார்த்து பிரமித்தால் அந்த ஆணுக்குள் பெண் அடிமையாவாள். இந்த பிரமிக்கிற விஷயமே வந்து நாம் அதுவாகிற விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சத்குரு ஞான வள்ளல் இவர்களை பார்த்து கடந்த ஒரு பத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் அவரை பார்த்து பிரமித்து பிரமித்து பிரமித்து, இது எப்படின்னா வண்டு, அதாவது குளவி கொட்ட கொட்ட புழு கூட குளவியாகுமா. குளவி கொட்ட கொட்ட புழு குளவியாகும். நாமெல்லாம் வந்து இவர்கிட்ட வரும் பொழுது வெறும் மண் புழுவாகவே இருந்தோம். இப்போ இவர் இவர் போலவே குளவியாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இவர் இந்த தேவசார ஜோதிட பட்டறையில் இவர் நம்மை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் வடிவைத்து, அதாவது ஒருத்தர் வந்து படிக்கிற காலத்துல தான் நமக்கு வந்து கல்வியை போதிப்பாங்க. ஆனா இன்னும் கூட படிச்சா வந்து படிக்கிறதுக்கு காசு கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம், பீஸ் கொடுக்குறோம். அவங்க அதுக்குண்டான விதிக்குட்பட்டு, கொஞ்சம் அமைதியா இருங்களே பிளீஸ், விதிக்குட்பட்டு அவங்க கல்வியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க நகர்ந்துருவாங்க. மறுபடியும் ஏதாவது அவங்க சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருந்தால் அதற்கு கட்டணம் வாங்குவாங்க. இந்த சர்க்குரு ஞான வள்ளல் வள்ளல்ங்கிறாங்க. அது என்னய்யா வள்ளல் வள்ளல்னு? நாம தான் காசு கொடுத்துட்டா அவரு கல்வியை கொடுத்துட்டாரு. கல்வி கொடுக்கறதுலையும் வந்து ஓரவஞ்சனை இருக்குது. பல குருமார்களுக்கு கல்வியை கொடுப்பதிலும் ஓரவஞ்சனை. சில சில பிட்டு பிட்டுகளா எடுத்து இன்னைக்கு பார்க்குறோம் இல்லைங்க ஐயா. அதாவது சூரியன் சூரியனுக்கு சூரியன் செயல்படுற செயல்படுவது எப்படி, பாவங்களில் செயல்படுவது எப்படி, அதுக்கு ஒரு கிளாஸ், திதிக்கு ஒரு கிளாஸ், நட்சத்திரத்துக்கு ஒரு கிளாஸ், அப்புறம் முடக்கு ராசிக்கு ஒரு கிளாஸ், இப்படி பல வகுப்புகளை எடுத்து பல லட்ச பல கோடிக்கணக்கான காசுகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஜோதிடத்துறையில். ஆனா இப்ப வரைக்கும் இந்த டெலிகிராம் குரூப்பா இருந்தாலும் சரி, அல்லது அஸ்ட்ரோ வாட்ஸ்அப் குரூப்பா இருந்தாலும் சரி, கல்வி ஜோதிட கல்வியை சார்ந்தும் சரி, ஜோதிட கல்வி இல்லாமலும் சரி, பல விஷய ஞானங்களை நமக்கு அவர் கற்றுக்கொண்டதை, கற்றுக்கொண்டு இருப்பதை, இப்போ ஆக்டிவா கற்றுக்கொண்டு இருப்பதை கூட நமக்கு அள்ளி வழங்கக்கூடிய வள்ளல் தான் சர்க்குரு ஞான வள்ளல் அப்படிங்கிற பட்டம் அவருக்கு மிகச் சரியான பொருத்தம். சும்மாலாம் யாரும் அந்த பட்டம் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து பொருந்தது அப்படின்னு சொன்னாலே அந்த பட்டம் அவரை தேடிக்கொண்டு வந்தது, அவர் தேடிட்டு போகல. எதுவுமே வந்து தேடி போகாமையே வர்றதுதான் வந்து நிலைக்கும். இவர் தேடி போகாமையே நிலைத்தது, நிலைக்கப்பட்டதுதான் இந்த சத்குரு ஞான வள்ளல் என்கின்ற பட்டம். சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுப்பதில் வல்லவர். ஜோதிடத்தையும் சரி, வாழ்வியத்தையும் சரி, வாழ்வியம் இப்படித்தான் வாழ வேண்டும். மாணவர்கள் அவர் சொல்றதே கிடையாது. நண்பர்கள், எனது நண்பர்கள், அந்த நண்பர்களுக்கு தான் அவர் கற்றுக்கொண்டதை, கற்றுக்கொண்டிருப்பதை இன்னும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சும்மா எத்தனையோ அனுபவங்களை இந்த மேடையில் நமது ஜோதிட நண்பர்கள் இங்கே பதிவு செஞ்சாங்க.
பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காலையில வந்து ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. ஒரு பெண்மணி கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. அந்த அம்மா ஜாதகம் பார்க்கறதுக்கு ஜாதகம் கூட கொண்டு வரல. ஏதாவது ஜாதகம் கொண்டு வந்தால் ஏதாவது தெரிஞ்சுக்குமோ இல்லை ஏதாவது வேற ஏதாவது தெரிஞ்சுக்குமோங்கிறதுக்காக date of birth, birth place, time இது மட்டும் தான் சொன்னாங்க. அது சொல்கிற போது அந்த அதை கணிக்கிற போது அது ஒரு சின்ன பையன், பதிமூணு வருஷம் பதினோரு மாதம் பதினஞ்சு நாள் ஆகுது அந்த பையனுக்கு. பையன் பிறஞ்ச பிறந்தது கேட்ட நட்சத்திரம், லக்னம் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி. இப்போ காலையிலிருந்து ஒரு சொற்போர் நடந்து கொண்டிருந்தது. என்ன, அறிவுபூர்வமாக ஜோதிடம் சொல்வதா அல்லது உணர்வு பூர்வமாக ஜோதிடம் சொல்வதா? பார்த்தன ஜாதகத்தை பார்த்த உடனேயே சொல்லிட்டேன், இந்த ஜாதகருக்கு தாப்பனார் பிரச்சனையில் இருக்கணும், தாப்பனார் ஆஸ்பத்திரியில் இருக்காரான்னு கேட்டேன். நேற்று தான் பிஹெச்சியில் நின்று கூட்டு வந்திருக்காங்க, நேற்று நைட்டு தான் கூட்டு வந்திருக்காங்க, பல லட்சம் ரூபா செலவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் இன்னொரு பத்து நாள் தான் இருப்பார், அவர் போயிடுவாருன்னு சொன்னேன். பதிமூணு வயசு பையன். இந்த பதிமூணு வயசு பையனுக்கு தகப்பனார் வந்து பதினஞ் பதினைந்து வயதுக்குள் வந்து தகப்பனார் சாப்பிடணும்னு இருக்குது. யோகம் என்ன யோகத்துல பிறந்திருக்கு அப்படின்னா கண்டங்கிற யோகத்துல சனி வந்து யோகியாகவும் அவயோகி சந்திரனாகவும் இருக்குது. நட்சத்திரம் ஆரம்ப நட்சத்திரமே வந்து வாழ்க்கையின் ஆரம்ப நட்சத்திரமே கேட்டை நட்சத்திரம். பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகம் எடுத்தாலுமே பாதகாதிபதி நட்சத்திர சாரத்தில் ஒரு மனிதன் வாழ்க்கை ஆரம்பித்தால் அந்த நட்சத்திரத்தில் வருகிற தசாபுத்தி காலம் முழுவதுமே பல இன்னல்களுக்கு ஆளாகணும். அதுல பார அதாவது வேத ஜோதிடத்தில் இப்படி இதையே வந்து கேபியில பார்த்தோம்னா புதன் தன்னுடைய திசையை நடத்துறது நாலு பத்துங்கிறது வந்து தொடர்புகளை பெறுது. நாலு பத்து தொடர்புகளை பெறும் பொழுது இந்த தகப்பனாருக்கு எப்படி வருது அப்படின்னா ரெண்டு எட்டுங்கிற மாதிரி கண்டாதிபதி தோஷத்தை கொண்டு வந்து சேர்த்தது. ஒன்பதுக்கு பத்தாம் இடம் ரெண்டு, ஒன்பதுக்கு நான்காம் இடம் எட்டு இப்படிங்கிற வருது.
இதெல்லாம் வந்து முதல்ல உணர்வு பூர்வமாக சொல்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். இருபத்தி மூணாம் தேதி பத்து நாள் உயிரோடு இருப்பாருன்னு சொன்னேன், எட்டு நாள்ல செத்து போயிட்டார். அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நுரையீரல பிரச்சனை, நுரையீரல பிரச்சனை, நுரையீரல நீர் வந்து கோர் நீர் கோர்த்துக்குச்சு, இதுதான் பிரச்சனை. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த உணர்வு பூர்வமாகவும் சரி அறிவு பூர்வமாகவும் சரி நமக்கு ஜோதிடத்தை அற்புதமாக கற்றுக் கொடுத்து இன்னும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார் நமது சத்குரு ஞானவள்ளல். இந்த பதினைந்தாவது தேவசார ஜோதிட மாநாட்டில் இங்கே நம்மை எல்லாம் அழைத்து, அதாவது அவர் சொன்னது பத்து தடவை சொல்லியிருப்பார், மாணவர்களுக்கான மாநாடு இது, குருவிற்கான மாநாடு கிடையாது, மாணவர்களுக்கான மாநாடு. நான் மாணவர்களை கௌரவிக்க வேண்டும், எப்பொழுதுமே சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த மாணவர்களை கௌரவிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த மாநாடு அற்புதமாக நடைபெற்று இங்கே அனைத்து மாணவர்களையும் கௌரவப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் இன்னும் என்ற வகையில பல யுத்திகளையும் பல கல்வி நுட்பங்களையும் வாழ்வியல் நுட்பங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சத்குரு ஞானவள்ளல் ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களின் பொற்பாதம் பணிந்து எமக்கு வாய்ப்பு கொடுத்த அன்பு நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி நன்றி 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 பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.